அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நல்ல செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. தார் ரோடு பேஸில் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஊரடி பூமி. விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸில் நீங்கள் நிறைக்கா பூமி பார்த்துருப்பீங்க. ஐம்பது லட்சம் அறுபது லட்சத்துக்கு தான் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரைஸுக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு குறைவுங்க. ஒரு பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு வர்றதுக்கு வழி பார்த்தீங்கன்னா திருப்பூர் பார்ட்டியாக இருந்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா சூரியநல்லூர்லேருந்து உள்ளே வரணுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல்லட உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடி பிரிவுலேருந்து வரணுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செம்மண் நிலம். தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. நம்ம லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி தான் வருங்க. சூப்பரான பூமிங்க. செம்மண் நிலம். டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரே ஒரு கையெழுத்து தானுங்க. கிரவுண்ட் வாட்டர் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. வாங்கி வச்சு ரெண்டாவது ரீசேல் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை ஓடுறதுக்கு சூட் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூட் ஆகுங்க. எல்லாமுக்குமே இந்த பூமி வந்து சூட் ஆகுங்க. நல்ல செம்மண்ணுங்க. கிழக்கு பார்த்த பூமி. வாஸ்து முறைப்படி பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நூறு சதா வாஸ்து முறைப்படி பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்க பூமி. வடகிழக்கு சரிவில் பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல பூமி பாருங்க, சூப்பரான பூமிங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் தானுங்க. வெறும் முப்பத்தி அஞ்சு லட்சத்தில் ஒரு ஏக்கராங்க. நூறு சென்ட் கிடைக்குதுங்க. பாருங்க ரோடு பாருங்க, தார் ரோடு. தார் ரோடு வந்து உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறனுங்க. உங்களுக்கு ரெண்டு ஏக்கரா வேணுனாலும் வாங்கிக்கலாம். நிறையா சப்ஸ்கிரைபர் ஸ்மால் பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க ஒரு ஏக்கரா மாதிரிக்கு. உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மண் நல்லா அருமையான செம்மண்ணுங்குது. நீங்கள் என்ன விவசாயம் பண்ணிங்கனாலும் இது தகுந்த மண்ணு தானுங்க.
பாருங்கள், அதான் ரோடு. ரோடு முகப்பு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி வருங்க. நீங்கள் சிட்டிக்குள்ளேயெல்லாம் ஒரு சென்ட்டு இந்த ப்ரைஸுக்கு தான் வாங்கணுங்க. நீங்கள் அவுட்டரில் இங்கே வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா நூறு சென்ட் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டாவது ரீசேல் பண்ணும்போது நல்ல க்ரோத்தாக கிடைக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க, அதான் தார் ரோடுங்க. தார் ரோடு தெரியுது பாருங்க. தார் ரோட்டு ஒட்டுன மாதிரிக்கு லேண்டுங்க. நீங்கள் வேறு ஆறு காட்டுக்குள்ளேயும் போக தேவையில்லைங்க. நம்ம தார் ரோட்லேருந்து நேரடியாக நம்ம லேண்டுக்குள்ளேயே போய்க்கலாமுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. பாருங்க, இதான் ரோடு. ரோடு பேஸ் பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஒரு நூற்றி இருபது அடி பக்கம் வருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் தானுங்க. பாருங்கள், வில்லேஜ் தெரியுங்க. வீடியோலேயும் உங்களுக்கு தெரியுங்க. அதான் வில்லேஜ். வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.